நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து கோசுமல்லி தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் கத்திரிக்காய் வந்து 3 கத்திரிக்காய் எடுத்துருந்தேன். அதில் கொஞ்சம் பூச்சி ஆகிடுச்சு, கட் பண்ணி போட்டாச்சு. இதுமாரி நாலாக வகுந்துட்டு முழுசாக வேக போட்டுடலாம். அப்படியே உருளைக்கிழங்கு வந்து முழுசாக தான் போடணும். இது பொடியாக கட் பண்ணிடுச்சு எங்கள் பொண்ணு, நல்லா அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 3 விசில் வச்சு நம்ம அப்படியே வேக வச்சிட போகிறோம். வேக வச்சுட்டு உருளைக்கிழங்கு தோல் உரிக்கணும். இதை அப்படியே போட்டுறதுனால கத்திரிக்காய் மட்டும் தோல் உரிச்சிக்கலாம். இப்போ கோசுமல்லி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு காரத்துக்கு ஒரு 8 பச்சை மிளகாய் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சுருக்கேன். 2 வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாயும் போட்டுடலாம். இப்போ தான் காரம் இறங்கும் அதில். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம் நம்ம. இது வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இதை தட்டில் எடுத்து ஆற வச்சுருவோம். ஓரளவு நல்லா வதங்கிட்டு கல் உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கத்திரிக்காயில் உள்ள தோலை இப்படி எடுத்துடலாம் நம்ம. இப்படி வந்துடும். வந்துட்டு அப்புறம் தான் மசிக்க போகிறோம்.
உங்களுக்கு எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோலெல்லாம் எடுத்தாச்சு. இதுமாரி தோலெல்லாம் எடுத்தாச்சு எல்லாத்தையும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கையும் கத்திரிக்காயும் ஒன்றா போட்டு நல்லா மசிச்சிடலாம். இதை இந்த மாதிரி நல்லா மசிச்சாச்சு. இது இருக்கட்டும். இப்போ நல்லா வதங்கிச்சு. நம்ம வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு தோலை கட் பண்ணதுனால இப்படியே ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அந்த தண்ணி ஊற்ற முடியாது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து மசிச்சு வச்சுருக்க அது கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை இது ஒரு நல்ல கொதி கொதி ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். ஒரு கொதி கொதிக்கட்டும். பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக கொதிச்சிச்சு. லாஸ்ட்டில் கொத்தமல்லி தூவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கோசுமல்லி ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.